ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, வெள்ளிக்கிழமைக்கு உண்டான அதிர்ஷ்டம் என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, திருமண வாழ்க்கை, வியாபார வாழ்க்கை, காதல் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம முழுமையாக ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அப்போதான் புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசி அதிபதி ராசியிலே ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. 5, 9 கூடியவர்கள் 6ஆம் இடத்துல சேர்க்கை பெற்றுள்ளது நல்ல யோகாங்க. 6ஆம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் ஆரோக்கியமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. உங்களது உடல் தொந்தரவு எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுங்க. சமூக வாழ்வை விட நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் இன்னும் அதிகமான கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா வேற லெவல்ல நாட்பட்ட நோய்கள் கூட குணமாகக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள், நல்ல ஒரு தெளிவு நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல கவர்மெண்ட் வழியில் இருக்கக்கூடிய அனுகூலம் மூலமாக சந்தோஷம் மனதில் வந்து அதிகமாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுங்க. நல்ல அனுகூலம் அரசு தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. இப்பொழுது உங்களுக்கு காரிய வெற்றிகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிறைய காரிய வெற்றிகளை நீங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. சமுதாய பணிகளை நல்ல அந்தஸ்து இன்னைக்கு உங்களுக்கு உயரும். நல்ல ஒரு பொது வாழ்க்கையில் கூடிய புகழ் கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே சிறந்த ஒரு நாள். வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு உங்களது சின்ன கடையை வந்து பெருசா மாத்துறதுக்கான வியாபார விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது தாராளமாக வருங்க. அதை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுத்து முடிப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பழைய கடன்களும் வசூலாகக்கூடிய யோகம் இப்பொழுது சீராக நடைபெறுங்க. அதனால் பணப்புழக்கம் சீராக உங்களுக்கு டிரான்சாக்சன் எல்லாமே சூப்பராக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக மகிழ்ச்சியாக இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். அதனால் நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல தருணங்களை நீங்கள் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியுங்க.
சிறந்த ஒரு நாள். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் அதிகமான மெனக்கெட்டு அவர்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்க நண்பர்களே. சமுதாய பணிகளை உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய ஒரு அந்தஸ்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. பண வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையிலே இருக்குங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நல்ல பண வரவுகள் மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்பாராத வகையில் நல்ல திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உயரதிகாரிகள் நீங்க பாராட்டக்கூடிய விதத்துல சிறப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு கண்டிப்பாக பெறுவீங்க. எனவே அலுவலக பணிகள் உங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இன்றைய தினம் எதிர்பாராத வகையில சில பண வரவுகள் கைக்கு கிடைத்து மனமகிழ்ச்சி இன்னும் அதிகரித்து தருங்க. பழைய நண்பர்களை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அந்த மாதிரி சந்திப்புகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நல்ல திருப்பங்கள் உங்க வியாபார வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. இப்போது உடல் ஆரோக்கியத்தில் இங்கே கொஞ்சம் கவனம் செலுத்திங்கன்னா போதுமானதுங்க. அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் உங்களது ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்குங்க. கடமை உணர்வோடு செயல்படுவீங்க. கடினமான உழைப்பு மற்றவங்க கவனிப்பாங்க. எந்த அளவுக்கு நீங்க உழைக்கிறீங்க அப்படின்றத மற்றவங்க கவனிச்சு அதை உங்களுக்கு பாராட்டுகள் தெரிவிக்க கண்டிப்பாக காத்திருப்பாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க வேலைகளில் சில முன்னேற்றகரமான மாற்றங்களை செய்வதற்கு உங்களது சக ஊழியர்கள் அல்லது உங்களது நண்பர்கள்லாம் ஆதரவு தருவாங்க. எனவே அதன் மூலமாக நல்ல மாற்றங்களை நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில எந்த அளவுக்கு உங்க காதலர் உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிறார், காலம் முழுக்க அவர் உங்களை குறைவில்லாம பார்த்துக்குவார், அன்பு குறையாம பார்த்துக்குவாருங்கிற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. அதனால தித்திக்கும் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு மிக ஆனந்தமாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்க உங்க சக ஊழியர்களையும் உங்களது நண்பர்களையும் நீங்கள் கடினமாக உழைக்கும்படி நீங்கள் ஊக்கப்படுத்துறது ரொம்ப அவசியம். ஸோ நண்பர்களை ஊக்கப்படுத்துங்கள். அது மூலமாக உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் வீட்டிற்கு நெருக்கமான சில பேர் உங்களுடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்படி குடும்ப உறுப்பினர்கள் சில பேர் உங்களோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும்னு கட்டாயப்படுத்தும் போது உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகலாம் நண்பர்களே. அப்படி நீங்க அந்த கட்டாயப்படுத்துதல நீங்க கோபமாக ஹேண்டில் பண்ண வேண்டாங்க. இல்லைன்னா நீங்க அந்த நெருக்கமான குடும்ப உறுப்பினர்களை நீங்க ஃபீலிங் இன்னைக்கு உறவுகள் விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கிவிடும். அதனால நீங்க உங்களுடைய நிலைமை புரிய வைக்க உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எனவே இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாள். காலையிலேயே நல்ல இனிமையான பரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. அதன் மூலமாக இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் குதூகலமாக அனுபவிக்க முடியும். இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையின் அன்பு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களது தம்பதியரிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரிக்குங்க. மனமகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல பெனிஃபிட்டும் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாகவும் கிடைக்கக்கூடிய ஆதாயம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு தாராளமாக நீங்க ட்ரை பண்ணுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. காரிய வெற்றிகள் நிறைய கிடைக்கும். குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நண்பர்கள் மூலமாக நண்பர்கள் உண்டு. இந்த தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வகையில, பொது வாழ்க்கையில புகழ் கிடைக்கக்கூடிய வகையில உங்களுக்கு எல்லா இடங்களிலும் கெத்து கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். அந்தஸ்து உயரும் நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இந்த தினம் ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே வெள்ளை நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நமது விருச்சிக ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் பண வரவுகள் கை கிடைக்குங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். அதாவது அதன் மூலமாக நல்ல அனுகூலம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வியாபாரிகளுக்கு காத்திருக்குங்க. எனவே வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். பழைய நண்பர்களை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அலுவலக பணிகளை நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக நல்ல பாராட்டுகளை நீங்கள் பெறுவீங்க. உயர் அதிகாரிகள் கூட உங்களை பாராட்டக்கூடிய மகிழ்ச்சியான முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினங்க. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மனதிலும் சரி உடலிலும் சரி நல்ல ஒரு தெளிவு பிறக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனத்தெளிவு இன்னைக்கு அதிகமாக இருக்கிறதுனால காரிய வெற்றிகள் அதிகமாக இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு சர்ப்ரைஸாக எதிர்பாராத நல்ல திடீர் திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளுக்கு இன்றைய தினம். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நல்ல ஒரு தெளிவான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.